அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோடு கூடிய அஷ்டமி திதி, சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். சொர்ண ஆகர்ஷண பைரவ பூஜை இன்று மிகவும் சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். தங்கம் வந்து நமக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில் அஷ்டமி வரும்போது சொர்ண ஆகர்ஷண பைரவ பூஜை செய்வது சிறப்பு. சொர்ண ஆகர்ஷண பைரவரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அவருக்கு வந்து முந்திரியால் நம்ம மாலையா மாலையை வந்து கட்டிட்டு வீட்டிலையே அவருடைய படத்தை வச்சு அவருக்கு வந்து போடலாம் ஒற்றை படையல். அதே மாதிரி ஜாபத்ரி, அதாவது ஜாதிக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லேயர், அது வந்து ஜாபத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து மாலையாக கட்டலாம். அதை மாலையாக கட்டும்போது நமக்கு எந்த விதமான கஷ்டமும் ஏற்படாது. ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறைய இடைவெளிகள் இருக்கும். நூல் கொண்டு அப்படியே நாம் வந்து பூ எப்படி வந்து ஊசி நூல் கொண்டு கோர்க்கிறோமோ அந்த மாதிரி ஊசி இல்லாமலேயே நூல் வச்சு அப்படியே நாம் அதுக்குள்ளே போட்டு மாலையாக கட்டி இதையும் ஒற்றைப்படையில் சொர்ணாகர்ஷண பைரவருக்கு சமர்ப்பணம் செய்வது ரொம்பவே சிறந்தது. அடுத்து வந்து கால பைரவ அஷ்டகத்தை படிப்பது சிறந்தது. இப்போ வந்து சொர்ணாகர்ஷண பைரவருக்கு இரண்டு விதமான மாலைகளை பார்த்தோம். அதே மாதிரி கால பைரவ அஷ்டகம் இது வந்து ரொம்பவே சிறப்புடையது, ரொம்பவும் சக்தி படைத்தது. கடன்கள் அடைவதற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யலாம். இதை பாராயணம் செய்வதற்கு எந்த விதமான விதிமுறைகளும் தேவை கிடையாது. தேவராஜ சேவமான பாவ பங்கஜம் காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே அப்படின்னு வரும். எட்டு பேராகிராஃப் கொண்டது. இதை வந்து நாம் ஒவ்வொரு நாளும் எட்டு முறை பாராயணம் செய்யணும். இப்படியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்தால் கடன்கள் கண்டிப்பாக அடையும். வீட்டிலேயே பாராயணம் செய்யலாம். அடுத்து வந்து கோவிலில் முப்பத்தி ஐந்து மிளகுகளை சிகப்பு துணியில் கட்டி கருப்பு அகலில் வச்சு நம்ம வந்து வேப்ப எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி எட்டு முறை இந்த காலபைரவ அஷ்டகத்தை கோவிலில் படிச்சுட்டு இரவு எட்டு மணிக்கு மேலே தான் இதெல்லாம் செய்யணும். எட்டு முறை பைரவரை வலம் வந்து வழிபாடு செய்யும்போது அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன்கள் அடைவதற்கு உண்டான வாய்ப்பை பைரவர் ஏற்படுத்தி தருவார். அடுத்து வந்து மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லும்போது வெள்ளிக்கிழமை அஷ்டமி வருவது ரொம்பவே சிறப்பு. எட்டு விதமான மலர்களை அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்வது, எட்டு நைவேத்தியத்தை சமர்ப்பணம் செய்வது. எட்டு நைவேத்தியம் அப்படின்னு சொல்லும்போது வெல்லம், சர்க்கரை, கற்கண்டு, திராட்சை, முந்திரி, இந்த மாதிரி நம்ம வந்து பானகம், இந்த மாதிரி பால், இப்படியாக நாம் எட்டு விதமான நைவேத்தியத்தை அம்பாளுக்கு இன்றைய தினம் மாலை நேரத்தில் குங்குமார்ச்சனை செய்து இந்த நைவேத்தியத்தை சமர்ப்பணம் செய்வது செல்வ வளத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பைரவ தீபம் வந்து நமக்கு கடன்கள் வந்து அடைவதற்கு உதவி செய்யும். பைரவ அஷ்டகமும் கடன்கள் அடைவதற்கு உதவி செய்யும். சொர்ண ஆகர்ஷண பைரவர் மாலை வந்து நகைகள் வந்து அதிகப்படியாக சேர்வதற்கும் அடகு நகைகள் வந்து வீட்டிற்கு வருவதற்கும் இந்த பூஜைகள் வந்து மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய அஷ்டமி அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த பூஜைகளில் ஏதாவது ஒன்றாவது செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் அடையும். முடிந்தவர்கள் வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பைரவ அஷ்டகத்தை தினம்தோறும் கோவிலுக்கு சென்று பைரவர் முன் அமர்ந்து எட்டு முறை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறந்தது. அப்படி முடியல அப்படின்னா வீட்டிலேயே நாம் வந்து காலையில் வந்து எட்டு முறை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறந்தது. இப்படியாக தொடர்ந்து செய்து வரும்போது கடன்கள் வந்து அடையவே மாட்டேங்குது. கடன் வாங்கின வட்டி கட்டக்கூட முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த பூஜையை செய்யும்போது அந்த கடன்கள் அடைவதற்கு உண்டான பணத்தை பைரவர் நமக்கு, அதாவது நமக்கு வரவேண்டிய பணம் வந்து எங்கேயாவது வந்து நின்று போயிட்டு இருந்தால் அதை வந்து நமக்கு வர வைப்பது, வேலையில் நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டு ஏற்படுத்தி கொடுப்பது, இப்படியாக நமக்கு பணம் எந்த வழியிலெல்லாம் வரணுமோ அந்த வழிகளை எல்லாம் இவர் வந்து நமக்கு செம்மைப்படுத்தி பணத்தை தருவார். இதுதான் இன்றைய தின பூஜை. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.